ஏன் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்குது முதல்ல அவ வீடு தான் அங்க பேய்த்து தான் அந்த கங்க கூட்டிட்டு வருவாவ வந்துட்டு பேய்டாவனா படுத்து உறங்கலாம் பார்த்தா முடிய மாட்டேங்குது வசந்தி இங்க வெளிய இல்ல நிக்க ஆமா நீங்க வருவிய வருவியனு வலிமேல விழி வெச்சு காத்துட்டு இருக்கே உள்ள வாங்க ஆ சரிமா இங்க வாங்க வாங்க அதுல இருங்கக்க ஆ சரிமா வசந்தி நல்லா இருக்கீயா ஆ நல்லா இருக்கேங்க எனக்கு என்ன உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கவளா

டீ போட்டு இருந்து குடிச்சிட்டு இருப்பாரு அமைதியா வெளியேனா கொடுத்து குடிச்சிட்டு அதனால பிரச்சனை பெரிய பிரச்சனைமா நீங்களே சொல்லுங்க எந்த மனுஷனா இப்படி இருந்து டீ ஆளு எப்படி போறாரு நீ சொல்லுமா ரொம்ப டீ குடிக்க ஒரு நாளைக்கு ரெண்டு நிப்பாட்ட சொல்லி தலையிட்டு இனி அடுத்து யார் வீட்டுக்கு போணும் இனி உமா வீட்டுக்கு கொடுத்தாச்சி மா வீட்டுக்கு தந்தாச்சி சின்ன பொண்ணு வீடு மட்டும் தானே அங்க கொடுத்துட்டு அந்த லேவா சாப்பிட்டு கிளம்பி வா அப்படியே சரி கா சரி ஏகாப்பா ஏன் தீவா போவோம் ஆன வாரம் சரிமா பேய்ட் வரானே ஆ பாத் பேய்ட் வாங்க மறக்காம வந்துருங்க ஆ சரி கா பூப்புனித நீராட்டி விழா செல்வி போ சபிதா இடம் பிகே மகால் பிகே மகால் எங்க இருக்கு கிருஷ்ணராயபுரத்துலயா ஓ அந்த பெரிய கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்ல அங்கயோ

ना वी

பிடிக்கிறது கிடையாது நல்ல பிள்ளை பத்தி எல்லாம் கச்சன பண்ணே ஆமாடி எனக்கு அதல இவள ரொம்ப பிடிக்கும் எக்க என்னங்க என்னமா இது எக்க மேங்கோ ஜூஸ் பாத்தா தெரியலையா எப்படி தெரியுது குடிங்க சின்ன பண்ணே மாம்பழத்தை அரைச்சு நீயே பட்டி இல்லனா கடையில வாங்குறா எக்க வாங்கி போடலுக்குலாம் கடி யாரும் இல்ல மாம்பழமும் இல்ல கடையில வாங்குனா மாசா ஜூஸ் தான் அப்ப நான் மா யாங்க இப்படி சொல்லுதிய நானும் நான் பொடியதான் ரொம்ப பிடிக்குமோ நினைச்சிட்டேன் நீ பொடியத குடிக்கலாம் அந்த சப்போர்ட்ட கதைய சொன்னதுல இருந்தே நீ பொடியத ஒண்ணுமே குடிக்கணும்னு தோண மாட்டேங்குதுக ஜூஸ் பார்த்த உடனே எனக்கு இப்ப அந்த நேவா தான் வருது என்ன கதை ஏக்க சும்மா இருங்க கை ஏதோ தெரியாம ஒரு நாள் நடந்துட்டு அதவே சொல்லிட்டு கிடக்குறியே பத்தியல புளி ஜூஸ் குடிச்சல்ல ஏக்க சும்மா இருங்க பின்னாடி தான் இருக்க அந்த மாமியார் கலவி சரி சரி கொண்டா கொண்டா வாயை மூடிட்டு குடிங்க வாயை முன்ன எப்படி குடிக்க முடியா

ஆமாமா எங்க அண்ணி தாங்க வைக்கணும்னு சொன்னமதுக்க ஒரு நாளைக்கு வாடகை எவ்வளவு ஒரு லட்சம் மேல சொன்னமா ஏய் அப்பா அவ்வளவு பெரிய மண்டபமா எதுக்கு கை இப்படி எல்லாம் போட்டு ஏ அப்பா இதுல தான் பெரிய கஞ்சி தண்ணி பிடி பாவேவியே வீட்ல புருஷனுக்கு ரூபாய் அவ்வளவுதையும் கரஞ்சிட்டு இருக்கா தின்னு தின்னு இதுல இருந்து கஞ்சி தண்ணி பிடிக்கிறது பாரு ஏமா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது எங்களுக்கும் இதுல எல்லாம் இஷ்டம் இல்ல எங்க அண்ணி தான் மத்தக்கே இப்படி வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படியா அதனால சரி வைங்கன்னு விட்டாச்சு அப்படியா சரி சரி

போச்சி நம்மட்ட திரும்பிட்டால ஏனி கேட்டா பின்னாடியே வந்திருவாளே பாத்திரத்தை தூக்கிட்டு ஏடி சொல்லி انا வேணாம் வேணாம் வந்திர கூடாதுனே வாண்டனா எதுனாலும் ஓபனா பேசிரவே அதான் சொல்லே சரி கா சொல்லுங்க ரசம் சாம்பார் மாரி கொஞ்சம் இறைச்சி புடிச்சு வச்சிருக்கேன் இதுக்க பாத்தியா இப்பதான் சொல்லி வாய் பிளக்காதனே உடனே இறைச்சியாங்க சரி கா எங்களுக்கெல்லாம் இன்னொரு நாள் இறைச்சி எடுத்து பொரி பண்ணுமா இப்போ எங்க தங்கச்சி கிட்ட தான் சொத்தல வச்சிருக்கேன் இவன் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி எல்லாரும் கொதிப்பட்ட பிறகு அதை எனக்கு தருவா வயிற்றால போறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் எங்க

மட்டும்பாதுங்க சரியான விசமாக்கும் நான் பாவம் தானே என்ன பத்தி உங்களுக்கு தெரியும் பாடுக்க இதுக்கு யாருக்காவது மனசு வருமா வேற எவ்வளவு இருந்தா வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருப்பா நானை கொண்டு வீட்டுல வச்சிட்டு இருக்கேன் அதனால இதுக்கு சுவார் போடலாமே என்ன நேரம் ஆசிராதுங்கண்ணா சுவாறு எல்லாம் போடாம இல்ல ரசம் இருக்குது முந்தைய நேரத்தை வச்ச கத்திரிக்காய் கூட்டு உள்ள இருக்குது எல்லாம் சூட்டு பண்ணி ரெடியா கொண்டு கொடுப்பேன் கல்யாண வீட்டு சாப்பாடே சுவாத்து போயிடும் அவ்வளவு வெரைட்டியா வச்சிருப்பேன் அதனால நீங்க எதுவும் நினைச்சுறாதுங்க மே பாசமா இருங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக் தட்டி விடுங்க யாரெல்லாம் சப்ஸ்கிரைபர் நான் பாத்துட்டு இருக்கீங்களா எல்லாரும் ஒரு போட்டுவீங்க அக்கா எனக்கு ஒரே வேலை பத்துங்க ஒரு வீடியோ கூட போட முடிய மாட்டேங்குது நானும் நேரம் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன் ஆனாலும் கொஞ்சம் வேலையா இருக்கு நான் கண்டிப்பா போடி என்ன தொடர்ந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க மக்கா